உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் அருள் வடிவம் தோன்றுமே. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையாய் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி வந்தம் சரணடைந்தே கந்தையா, வாழ்வில் நலமளிக்கும் விருது செய்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி வந்தம் சரணடைந்து கந்தையா, வாழ்வில் நலமளிக்கும் விருது செய்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையாய் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. துறவி நெஞ்சினரான தொண்டர்தாம் பிறவி நீங்கி பிதத்தினுள் பித்தராய் மரவனாய் பார்த்தன் மேல் கணை தொட்ட என் குரவனாய் முறையும் குடைமூக்கிலே குயில் பாடும் கும்பகோண கோவில் கண்டே.
குயில் பாடும் கும்பகோண கோவில் கண்டேன். குண்டேஸ்வர பெருமானின் வடிவம் கண்டேன். குயில் பாடும் கும்பகோண கோவில் கண்டேன். குண்டேஸ்வர பெருமானின் வடிவம் கண்டேன். அமுதகுடம் உடைந்ததனால் அமர்ந்த லிங்கம், அமுதகுடம் உடைந்ததனால் அமர்ந்த லிங்கம், அருள் பொழியும் கும்பகோண அழகலிங்கம், குயில் பாடும் கும்பகோண கோவில் கண்டேன். மகாமக விழாவினால் மங்களம் பொங்கும் வாசிமக திருநாளில் உண்மை விளங்கும். மகாமக விழாவினால் மங்களம் பொங்கும் வாசிமக திருநாளில் உண்மை விளங்கும். நவநதிகள் தூய்மை பேரும் நல்ல நாடுகள், நவநதிகள் தூய்மை பேரும் நல்ல நாடுகள். நன்மையெல்லாம் உலகில் பெற நமக்கு வாய்த்தது, நன்மையெல்லாம் உலகில் பெற நமக்கு வாய்த்தது. குயில் பாடும் கும்பகோண கோவில் கண்டே. பனிரெண்டு ஆண்டு பருகிய திருவிழா, படுகின்ற துயர் பார்க்கும் தெய்வம் திருவிழா. பனிரெண்டு ஆண்டு பருகிய திருவிழா, படுகின்ற துயர் பார்க்கும் தெய்வம் திருவிழா. தென்னாடுடைய சிவன் மகிழும் ஒரு விழா, தென்னாடுடைய சிவன் மகிழும் ஒரு விழா. தீவினைகள் தீர்வதற்கு நடக்கும் ஒரு விழா, தீவினைகள் தீர்வதற்கு நடக்கும் ஒரு விழா. குயில் பாடும் கும்பகோண கோவில் கண்டேன். குண்டேஸ்வர பெருமானின் வடிவம் கண்டேன். அமுதகுடம் உடைந்ததனால் அமர்ந்த லிங்கம் அமுதக்குடம் உடைந்த வேளால் அமர்ந்த லிங்கம் அருள் பொழியும் கும்பகோண அழகு லிங்கம் குயில் பாடும் கும்பகோண கோவில் கண்டே.
Hello hello hello. ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாசமாய், ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாசமாய், அகிலம் நிறைந்த குருவே.
சாமி அகிலம் நிறைந்த குருவே.
ஹரிநாமோ நாராயணா உனதோட கிருபையா, ஹரிநாமோ நாராயணா உனதோட கிருபையா, அடியேங்கள் பாடுவதற்கே.
ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாஷ் அகிலம் நிறைந்த குருவே.
அகிலம் நிறைந்த குருவே.
ஹரிநமோ நாராயண உனதோட கிருபையா, ஹரிநமோ நாராயண உனதோட கிருபை அடியேங்கள் பாடுவதற்கு.
திடமுடன் வில்லினில் கவிபாட, திடமுடல் வில்லினில் கவிபாட சொல்லருள்வாய் சரஸ்வதி.
சொல்லருள்வாய் சரஸ்வதியே.
லோகையபிராமி சுந்தரி மகாலியே, லோகையபிராமி சுந்தரி மகாலியே, துணையாக வந்து நில்லே.
திடமுடன் வில்லினில் கவிபாடு அனுதீனோ, திடமுடன் வில்லினில் கவிபாடு அனு சொல்லருள்வாய் சரஸ்வதியே.
சொல்லருள்வாய் சரஸ்வதி.
லோகயபிராமியே சுந்தரி மகாள், லோகயபிராமியே சுந்தரி மகா துணையாக வந்து நில்வே.
வந்துதவி செய்குவாய் செந்தூர் வடிவேலவாய், செந்தூர் வடிவேலவாய், வடிவேல் எடுத்த குமரா.
சாமி வடிவேல் எடுத்த குமரா.
வள்ளி தெய்வானையோடு புள்ளி மயிலேறி, வள்ளி தெய்வானையோடு புள்ளி மயிலேறி வர வேண்டும் என்ற அருகே.
வந்துதவி செய்குவாய் செந்தூர் வடிவே, வந்துதவி செய்குவாய் செந்தூர் வடிவே, வடிவேல் எடுத்த குமரா.
ஐயா வடிவேல் எடுத்த குமரா.
வள்ளி தெய்வ யானையோடு புள்ளி மயிலே, வள்ளி தெய்வ யானையோடு புள்ளி மயில் வரவேணும் எந்த அருகே.
முத்தமிழ் விநாயகா சக்தி உமை பாலகா, சக்தி உமை பாலகா, வித்தைக்கு உகந்த தெய்வா.
சாமி வித்தைக்கு உகந்த தெய்வா.
வள்ளி தெய்வானையோடு புள்ளி வர வேண்டும் என்ற அருகே.
ஏ முத்தமிழ் விநாயகா சதிமைப்பா, முத்தமிழ் விநாயகா சதிமைப்பா, வித்தைக்கு உகந்த தெய்வா.
பாலகா வித்தைக்கு உகந்த தெய்வா.
வள்ளி தெய்வ யானையோடு புள்ளி மயிலே, வள்ளி தெய்வ யானையோடு புள்ளி வரவேணும் எந்த அருகே.
பொன்னணி அருணாபெங்கில் பூங்கொடை பிரம்மசக்தி நன்னணி மாயந்தங்கி நாரணி உலகம் காத்தாள். மின்னணு உமையாதான வேதமும் தானாய் நின்றே தன்னோட புகழை நாம சாற்றுவே தரணி மீதில். இடித்தது போல் முழக்கமோ இரு கையில் வேலை பற்றியோ தலை எடுத்து வருகின்ற வேலை சத்துராதி தலம் புரண்டோடவோ.
சதியோ ஓடவே.
வடிவு கொண்டவர் தினமாகவும் ஆயுள் புரிந்திருக்க வல்லவா துடுதெழுந்து வரும் தெய்வமே சிவ சுடலை மாட சுவாமியே.
நல்லவா.
சிவனாரோ பார்வதியை
பார்வதியை
இருந்து திருமணம் தான் முடித்தார்.
சிவனாரே பார்வதியை
பார்வதியை
இருந்து திருமணம் தான் முடித்து
சிவனாரோ பார்வதியோ
பார்வதியோ
அந்த கைலாசம் தனியில் இருந்தார்.
சிவனாரே பார்வதியோ
பார்வதியோ
சிறந்த கைலாசம் தனிலிருந்து
இருந்த கையிலே பரமசிவன்
பரமசிவன்
ஏகமொரு போலே தானே
இந்த உலகமெல்லாம் பரமசிவன்
பரமசிவன்
ஏகமொரு போலே தான் நிறைந்து
முகம் தங்கரால் தனித்திருந்தவன் ஏது சொல்வார்.
தனித்து முகமாடி இருக்கிறார். அவன் தனித்திருந்தவன் என்று சொல்வார்.
இப்படி பகவான் பார்வதி திருமணம் முடித்து கைலாசமலையில தோணி கொண்டே வரைக்கு வார்த்தை செலுத்தால் இவரை வாரி ஆணிவனும் வருகையிலே பகவானும் பார்வதியும் குருவாகவே அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரி. ஆமா. பாவி. சரி. ஆமா.
சக்தியவன் இடம் இருக்க சங்கரனார் வலதுபுறம் அமர்ந்திருக்க
ஆ.
பக்தியுள்ளோர் இடம் இருக்க பொன்னார் வலமாகவே அமர்ந்திருக்கின்றார்.
சரி.
எல்லோரும் இனிமையாக அமர்ந்திருக்கின்ற போது அ- அருமையாகவே பகவான் பார்வதி பார்த்தார்.
சரி. ஆ
ஆ.
அப்ப பார்வதி,
என்ன
சுவாமி.
இப்படி சிறப்பாக அமர்ந்திருக்கக்கூடிய தருவாயிலே
அங்கே தக்கமலர் நினைக்கின்ற பாருங்கள்.
ஆ. எப்படி?
அதாவது எனக்கு மனமில்லாதபடி அந்த கைலாச முறையிலே வாழ்ந்து வரக்கூடிய ஆண்டி பண்டாரம் வெத்தல் புரட்சியோடி பரதேசி.
ஆ. சிவசிவா.
ஆமா, அந்த பரம பண்டாரத்தை ஒரு பண்டாரத்தை வரவே செய்து பண்டாரம் கையினால் விபூதி வாங்கி பூச வேண்டும் என்று சொல்லி முனிமார்கள் என வரவழைத்தான்.
ஆ. செய்து. ஆ. ஆமா.
இப்போ முனிவர்களை, உங்களுக்கு வேலை வந்து விட்டது.
என்ன? என்ன வேலை?
பல கைலாசபுரத்தில் சென்று அரிய பெரிய யாகத்தை வளர்த்து வரக்கூடிய இடத்திலே அதில் ஒரு பரம பண்டாரத்திற்கு பிறவி செய்தாரீர்கள், சென்று வாரீர்கள்.
ஆ. சரி. அப்படி ஆகட்டும்.
இந்த வார்த்தை கேட்டதே அருமையாகவே தெய்வாதி தேவர்களாம் சிவனுடைய சொல்லை சிரசுமை கொடுக்கிற போல்
ஆமா.
ஆமா.
தக்காபுர கோட்டையிலே அந்த வேள்வி செய்கின்ற போது திரிலோக சஞ்சாரியாகி நாரத மகாமுனி அங்கே வருகின்றார்.
அப்படி.
நாராயண நாராயணன்.
நாராயணனிடம்.
நாரதரை கண்டதும் அந்த தக்கமலையின் வேண்டிய வரவேற்புகளை கொடுத்தார்.
ஆ.
சரி.
நாரதரே,
என்ன?
ஆ
இந்த காரியம் இல்லாமல் உங்கள்
என்னாச்சு?
இல்ல, நல்ல சாப்பாடு இல்ல, காரியம் இல்லாமல் உங்களுடைய காலடி இந்த கைலாச மலையில் போடாது.
என்னாச்சு? ஆமா. ஆமா.
ஆமா,
என்ன காரியமாக நீங்கள் வந்தீர்கள்?
இல்ல அதாவது தங்கையில் நலமாக இருக்கின்றாயா?
ஆ.
நீ என்ன நல்லா பாரு, என்னைக்கு நான் குறைவோடு இருந்திருக்கேன்.
ஆ.
இல்ல, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள்.
அதானே. சரி.
அந்த சிரித்த முகம் இருக்கு பாத்தியா?
ஆமா.
உள்ளங்கள் அழுதால உதடுகள் சிரிக்கும் என்று சொல்வார்கள்.
ஆ.
சில பேருக்கு இந்த பொன்னகை இருக்காது, ஆனா அந்த புன்னகை இருக்கும்.
அப்படியா? ஆ.
ஆனால்
அது மட்டும் இல்ல, சில பேருக்கு இந்த பொன்னகை போட்டால் தான் அழகு.
வேற?
சரி,
ஆமா.
ஆனா அந்த புன்னகை இருக்கு பாத்தியா?
ஆ.
இந்த புன்னகைக்கு என்றைக்குமே தனி மதிப்பு உண்டு.
ஆமா.
புன்னகை காசு கொடுத்து வாங்க முடியாது.
சரி.
பொன்னகை அப்படி இல்லை. ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருந்ததுன்னு சொன்னா ஒரு அஞ்சு பணம் ஒரு உருப்படி வாங்கி கழுத்துல போடலாம், அப்படிதானா?
ஆ. ஆமா.
ஆனா அந்த புன்னகை காசு கொடுத்து வாங்க முடியாது.
முடியாது.
தங்க மகாராணி, நல்லாதான் இருக்கிற, ஆனால் நீ இப்படி உள்ளங்கள் அழுது கொண்டு உதடுகள் சிரித்துக் கொண்டு இருக்கின்றது.
என்ன? ஆ. சரி. ஆமா.
உனக்கு அப்படி என்ன நேர்ந்தது தங்க மகாராஜினி?
என்ன நேர்ந்து விட்டதா?
ஆ.
அதாவது கைலாச மலையிலே வீற்றிருக்கிறானே ஆண்டி பண்டார் பித்தன் திரிசூலி வீரபாண்டி பரதேசி பண்டாரம்.
சிவசிவா அரகரா சிவசிவா இறைவா ஆ கடவுளே ஆ
அதாவது பரம பண்டாரத்தை போல பண்டாரத்தை பிரவேசிக்க வேண்டும் என்று
செய்து
ஆ.
அநேக முனிமார்கள் என வரவழைத்து அரிய பெரிய யாகத்தை வளர்த்து வருகிறேன் நாரதரே.
ஆ.
தங்க மகாராஜினி, உன்னை பார்த்தாலே எனக்கு தெரியும், நீ ஆணவம் தலைக்கு படியளக்கக்கூடிய பரமசிவனே இருக்கக்கூடிய வல்லமை வாய்ந்து விட்டாய்.
என்ன? ஆமா.
தங்கனே,
என்ன
என்ன?
நீ அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய்.
அப்படியா?
இதான் நான் வருகிறேன் என்று சொல்லி நாரத மகாமுனி தக்கனுடைய அழிவை நாமளே பூர்த்தி செய்ய வேண்டும் என்று
ஆ.
கைலாசம் வந்தனென்று நாரதரும் சிந்தையதே வந்து
அம்மா வந்து நின்று நாரத சிந்தையது வந்து
மகாதேவ திருவடிவை வணங்கியது சொல்வார்.
மகாதேவ திருவடிவை வணங்கியது சொல்வார்.
கந்தனைய தந்தியோ எடுத்த நாதா
யா கந்தனையும் தந்தி ஐயா பெற்றெடுத்த நாதா
கடலதிலே நந்தி கொண்ட கர்த்தாவே கேளோ
கடலிலே நஞ்சை உண்ட கர்த்தாவே கேளோ
அக்கரகு வேணியோனி ஆனந்த கொத்தாடி
தக்கருக்கு வேண்டியோனி ஆனந்த கொத்தாடி
அங்கையர்கள் தன்னில் ஒரு பங்கை கொடுத்தோனி
அங்கேது கண்ணீர் ஒரு குந்தை கொடுத்தானே
தக்கனிட்ட கோட்டை வழி நானும் போகலாச்சே.
தக்கனிட்ட கோட்டை வழி இறைவா தானும் போகலாச்சே.
தானொருவன் அங்கு செல்ல போகாது ஐயா,
அருவருக்கு செல்ல போகாது ஐயா.
போகாது தக்கனிட்ட கோட்டை வழி ஒருவன்.
போகாது தக்கனிட்ட கோட்டை வழி வருவார்.
போனவர்கள் தான் பிழைத்து மீள வர மாட்டார்.
போனவர்கள் தான் பிழைத்து மீள வர மாட்டார்.
ஆனாலும் இப்படி நாரதர் சொல்ல
ஆனால் இப்படியே நாரதர் சொல்ல
அம்மையுமை பார்வதிக்கு சித்தமத இறங்கிடுமாமே.
சாமி
இப்படியாக நாரத மகாமுனிவன் கைலாச மலைக்கு வருகின்றார்.
ஆமா.
கைலாச மலையில் வந்து நின்று பகவானை பார்த்து சொல்கின்றார், பகவானே, இன்றைக்கு நான் தக்காபுர கோட்டைக்கு சென்றிருந்தேன்.
சரி, என்ன சொல்லுகின்றார்? ஆ. ஆமா.
இல்ல, எங்க தக்காபுரம் கோட்டையில எங்க மாமி மாமியா மாமெல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்க.
இல்ல, அவங்க நல்லா இருந்தா நீங்க வர மாட்டீங்க.
ஆ.
ஆ, என்ன?
நாரதரே, அதாவது உம்முடைய காலடி பட வேண்டுமேயானால் எங்கேயோ ஒரு குறைகள் இருக்கணும்.
ஆனால் அப்படியா?
எல்லாரும் நல்லா இருந்தாங்கன்னு சொன்னா நீர் இந்த கையில வர மாட்டீங்க.
ஆமா.
ஆ,
ஏதோ ஒரு குறை இருந்திருக்கு.
ஆ.
அப்படியா?
நீங்கள் எங்கே சென்று வருகிறீர்கள்?
உமக்கு தெரிந்து விட்டதா பகவானே?
எனக்கு நான் எப்படிப்பட்ட ஆளு?
அதானே.
கனியாக போதும் கணிப்புல
ஆ, ஆமா.
நாரதா, நீர் எங்கே சென்று
என்ன?